இந்தியாக்காரனுக்கும் என்னோடய ஸ்டேட் ஆஃபீஸ் பேரஸ்க்கும் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் பேரஸ்க்கும் மிக்க நன்றி இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து இட்ஸ் அ ஒர்க் இயர் ஒர்க் ஷாப் கிறிஸ்மஸ் ஃபார் ஹியூமன் அண்ட் கேரளாவில் வந்து அ நேஷ்னல் ஸோ அதுக்காக இந்த மீட்டிங் எப்படி நம்ம எல்லாம் பண்ண போகிறோம் எப்படி நம்ம நேஷ்னல் ஹியூமன் சப்போர்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த மீட்டிங் அப்படி தான் இந்த வந்தாங்க லாங் டே ஹவ் ஆல் become my state office bearers district office bearers இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுகு we have a district president அவর கீழ we have office bearers state bearers பதவியில சங்கரர்னா Vice President and we have a treasurer is ritesh ashwini the treasurer who is the advocate who we handling the legal head of tamil nadu advocate ritesh kamithu kerala marakkoda and conference conference பயிற்சி எங்களோட நேஷனல் ஜென்ரல் செக்ரட்டரி மிஸ்டர் பெனி டோமர் பீஸ் வைஃப் ஆ ஆஃப் ஆர் இந்தியன் நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரேக் கொட்டேஷன் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் மிஸ்டர் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்தான் இந்த கான்க்லேவுக்கு நீட் பண்ணி பண்ணின்னு இருக்கார் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்தியா ஃபுல்லாக இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நாங்கள் வந்து பிரசிடென்ட் ஆபீஸ் பேலஸ் எல்லாருமே யூ ஆர் ஆல் பார்ட்டிசிபேட்டிங் இந்த கான்க்லேவ் கூப்படேட்ல ரெகுலராகவே கூப்பிட்டு இருக்காங்க சரி ஸ்டேட்டும் இண்டர்நேஷனல் ஆர்கனைசேன் வந்து நல்லா ரெகக்னைஸ் பண்ணி எல்லாத்துக்குமே நம்மளை கூப்பிட்டு இருக்காங்க ஏன்னா நாங்கள் எந்த ஒரு பயசு இல்லாமல் எந்த ஒரு மார்க் இல்லாமல் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுக்காக தேடி வர எந்த ஒரு இது இல்லாமல் அப்படியே ஓபனாக பண்ணிட்டு இருக்கோம் விதவுட் எனி வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் என்னோட ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் லோக்னி கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவர் வெப்சைட் கொடுப்பாங்க அவர் ஃபோன் நம்பர் சாத்திய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு எங்களோட மெயில் ஐடி எல்லாமே இருக்கு உரிட்டர் அங்கன இருக்குங்களா இருக்கு. எனக்கு சேம் ஒரு இந்த பாட்டி पॉलिटिकल பார்ட்டி மாதிரி वी ஹேவ் சப்ஸ்கிரிப்ஷன் फॉर ஈச் मेंबर ஆபீஸ் ஹையரக்கிளோ ஸ்டேட் எல்லா அதேதான். பண்ணிட்டு நாங்க. இப்போ சக்தி இப்போ நம்ம கிட்ட தமிழ்நாடு வந்து மெம்பர்ஸ் ஸ்டேட் அண்ட் இப்போ வந்து இந்த மீட்டிங்க்கிட்ட பிகாஸ் இப்போது சைக்ளோன் வந்துச்சு இல்லையா அந்த சைக்ளோன் இதனால பிடிச்சா டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பாதித்ததுனால புரிச்சா வெளியூர்லேருந்து கூப்பிடல இது வெண்டி கொஞ்சம் பக்கத்தில் ஊர் காஞ்சிபுரம் இந்த பக்கத்தில் இருக்கிற மாத்திரம் தான் அவங்களெல்லாம் தான் கூப்பிட்ருக்கோம் ஸோ ஜான்வரிக்கு மேலே பி ஆர் பிளானிங் ஃபார் அ ப்ரோக்ராம் அப்பவும் நீங்கள் எல்லாம் வருவீங்க இட்ஸ் கோண்ட் பிஆர் வந்து பப்ளிக் மீட்டிங் எல்லாத்தையும் போயிட்டு பப்ளிக் மீட் பண்ணி எல்லாம் பண்ணோன்ட்டு நாங்கள் இது ஏற்கனவே நாங்கள் பண்ணியிருக்கோம் நம்ம அரும்பாக்கத்துல இருக்கிற வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் அரும்பாக்கம் தானே அரும்பாக்கத்துல இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட அதுல ஒரு முன்னூத்தி எண்பது ஆட்டோவா நானூறு ஆட்டோ வாங்க முடியாது முன்னூத்தி ஐம்பது ஆட்டோ அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்க ஹியூமன் ரைட்ஸ் மெம்பர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு எங்க பேஜும் கொடுத்ததுனால வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் பப்ளிக் ஆலை இதுவான பிரச்சனை இல்லாம இருக்கு அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க ஹியூமன் இந்த ஆர்கனைசேஷன் டூ தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது டூ தௌசண்ட் ஃபோர்

தியாகராஜன் அதில் தான் பால் பேக்கெட்டு பால் பவுடர் தான் பேக்கெட் பால் பவுடர் ப்ரெட்டு இதெல்லாமே கொடுத்து மக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க நாங்கள் எல்லாருமே கூட துணிங்கெல்லாம் கொடுத்தோம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம் எங்களோட ஆஃபீஸ் வேரஸ்க்கே நிறைய பேருக்கு வீடு க இடுப்பளவில் தண்ணி வந்துருக்கு அதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு அந்தந்த ஏரியா எம்பிஸ் எம்எல்ஏஸ் கவுன்சிலர்ஸு ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு எல்லாமே Thank Happy birthday to Renuka Madam Happy birthday to you And this is for the Christmas also And for the uh, February, for a conclave before We are going to celebrate for that also beforehand And for the forthcoming 2024 Welcome in 2024 Thank you so much Thank you. Come. Thank you.